This video sponsored by School of Business Organisation Private Limited S B O.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கூப்பிடு, இங்கேருந்தே கூப்பிடு, அங்கே போகாத, இங்கேருந்தே கூப்பிடு. பட்டு குட்டி பட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டான். ஐ பாப்பா நடக்க ஆரம்பிச்சிட்டான். சம்மிங்க வா சம்மி, வாடி தங்கம், இங்கே வாங்க வாங்க வாங்கம்மா. ஐ பாப்பா ஜாலியாக நடக்கிறான் பஸ். வா சாமி, வாடி தங்கம், இங்கே பா. ஆடு சாமி, வாங்க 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 வாங்க, செல்லக்குட்டி வாங்க, பட்டுக்குட்டி வாங்க. எங்கள் அம்மளை பொண்ணு நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஆ சரி, அப்படியே போய் ஒரு வாக்கிங் போயிட்டு வாங்க. இங்கே தான் இருக்கேன் செல்லக்குட்டி, செல்லாமே. தோ பட்டு பார், பாப்பா பார். ம் அண்ணன் எங்கள் அம்மா ஓடியான்ட்டாங்க. ரெடியாந்து இப்போ தூக்கிட்டு போக போகிறாங்க. பார்த்து பார்த்து, ஐயோ பார்த்து பார்த்து பார்த்துடா. நல்லதான் அம்மா கூட்டிகிட்டு போகிறாங்க.
ஏ ஒழுங்கா தூக்கிட்டு போ பாப்பாவை. பாருங்க, இந்த குட்டி வாலை தூக்கிக்கிட்டு எப்படி இருக்குது. அவங்க அண்ணனையும் அக்காவையும் இப்போ தான் க்ளோஸ்அப்பில் பார்த்தாங்க. பார்த்த உடனே வாலெல்லாம் தூக்கிக்கிட்டு அப்படியே ஆங்கிரியாக நிற்கிறாங்க.
அம்மா, நான் பேசிட்டேன், நான் பேசிட்டேன்.
ம்
வாழை பார்த்தீங்களா, பெரிய புள்ளிங்க மாதிரி விரைச்சிட்டு இருக்கு. இப்போதான் இப்போதான் பிறந்து இருக்கு. ஸோ வந்து இப்போ எத்தனை வயசுன்னு தெரில. எத்தனை வயசு?
அவனுக்கு பிறந்தே இப்போ தானே ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் ஆகுது.
இப்போதான் பிறந்து ரெண்டு வாரம் மூணு வாரம் ஆயிருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நாங்களே எதிர்பார்க்கல. நான் எப்பயோ பார்த்துருக்கேன். இப்போதான் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஊசி போட்டு வந்திருக்கோம்.
போய் வேலையை பார்ப்போம்.
பிடிச்சி வச்சிருக்காங்களா அந்த குரங்க?
புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்கு.
அம்மா, அந்த குரங்க பிடிச்சி வச்சிருக்கானுங்களா அந்த?
ம் நல்லா ஒழுங்கா தலைப்பிடி.